வணக்கம் நண்பர்களே. மறைந்த நடிகர் எம்ஜிஆருடைய படத்தில் ஒரு பாடல் உண்டு. கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. இந்த பாடலில் இடையில ஒரு வரி வரும். அந்த வரியை சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் வாழ்ந்தென்ன லாபம். இதுக்கு மேலே நான் அந்த பாடலோட அடுத்த வரியை நான் சொல்ல விரும்பலை. நான் இந்த வார்த்தையை சொல்கிறதுனால எதுக்காக சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்கங்க. கோவை விமான நிலையத்திலிருந்து ஈரோடு வரைக்கும் காரில் போகிறாரு நடிகர் விஜய். அதே குரங்குத்தனம், குரங்கு சேட்டை, என்ன பைக்கில் பின்னாடியே துரத்திட்டு வர்றது, அவர் கார் பக்கத்தில் போய் செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணுறது, சாலை ஓரத்தில் நின்று கொண்டு திடீரென்று கார் வரும்பொழுது திடீரென்று குறுக்கே ஓடி வந்து செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணுறது, அவருக்கு டாட்டா காட்டணும்னே கார் எடுத்துகிட்டு கார்லேயும் வர்றாங்க, not only in bike. இதெல்லாம் வந்து என்ன ஏற்பாடு, இதெல்லாம் தன்னெழுச்சியாக வந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுல வந்து கொஞ்சம் நம்பிக்கை கம்மியாக இருக்குது. இதெல்லாம் ஏதோ ஒரு ஏற்பாடு வகையில் தான் இதெல்லாம் நடக்குது. இது ஒரு முட்டாள் வியூக வகுப்பாளர்கள் யாரோ இதை மாதிரிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க, இப்படி போங்க, கார் எடுத்துகிட்டு போங்க, பைக் எடுத்துகிட்டு போங்கன்னு. ஏன்னா அவர்களுக்கு அந்த அடிப்படையிலேயே ஒரு உந்து சக்தி இருக்கிறதுனால இதை பண்ணலாம், தப்பில்லை, தப்பில்லைன்னு சொல்லலை, இதை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த பாட்டு சொன்னேன், திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உள்ளங்கள் வாழ்ந்தென்ன லாபம். எத்தனையோ பேர் விலை மதிப்பற்ற அந்த உயிரை விட்டும் இந்த ஜென்மங்களுக்கு வந்து அறிவு வரலை அப்படின்னு சொன்னால் எம்ஜிஆர் பாடின அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. இவர்கள் யாருக்காக வாழ்கிறார்கள்? அவன் திரையில் தோன்றி நடிக்கக்கூடிய ஒரு பிம்பம், ஒரு பிம்பம், அது உயிர் கிடையாது. நான் சொல்கிறது அவர் காட்டுவது ஒரு நடிகை பிம்பம், அதுக்கு உயிர் கிடையாது, அது உண்மை இல்லை. அவர் மது அருந்துவது போல் நடிப்பார், ஒரு பெண்ணை உடல் முழுவதும் தடவி காதல் பாட்டு பாடுவது போல் ஆடுவார். அதெல்லாம் உண்மையா? முதலில் அவர் ஆடுவது நடனமா? யாராவது என்னது விஜய் நான் ஆடுறது டான்ஸ் இல்லையா, இவன் ஒரு பைத்தியங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உண்மையான டான்ஸ்னால் என்னங்கிறத நான் உங்களுக்கு படம் போட்டே காட்டுவேன். இவர் மார்க்கெட்டிங்கில் வளர்ந்தவர். விஜய் தன்னுடைய சுய இதில் வளர்ந்தவர் இல்லை. அதனால தான் சொல்கிறேன், அவருடைய ஃபாலோயர்ஸ் வந்து வருந்தாத உள்ளங்கள். மீண்டும் மீண்டும் வருத்தம் தான் வருகிறது, அதே காட்சி தான் தொடர்கிறது. பின்னாடி வருவது வண்டி.